உங்கள் மீது அன்பு குறைஞ்சிட்டாலே அவங்களோட பார்வை முழுசும் உங்கள் மேலே உள்ள குறைகளை மட்டும்தான் தேடி அலைஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதை உணர்ந்துக்கோங்க. பொய் என்ன ஆடையை போட்டுக்கொள்ளாதீங்க. என்றோ ஒரு நாள் மானம் இழந்து அதனால் ஒரு அவமானம் ஏற்பட்டு தலை குனிஞ்சு போக வேண்டியது இருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலைக்கு நம்ம அளித்தது நம்மளோட எண்ணங்கள் தான். நிச்சயம் ஒரு நாள் நமக்கே திரும்பும் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. அதனால் காயப்படுத்தும் எண்ணம் யாருக்குமே தோன்றாது. நினைச்சதை உடனே நடக்கணும் என்ற எண்ணத்தை மாற்றுங்க. தாமதமாக கிடைக்கும் யாவுமே தரமானதாகத்தான் இருக்கும். அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்துமே உங்களை துன்பம் என்னும் பள்ளத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ நிதானமாக இருங்க. நம்பிக்கை இழந்தவங்களோட நட்பு தொடர்வது சிரமம். மனம் வெறுத்தவங்களோட மகிழ்ந்து வாழ்கிறதும் சிரமம். சில நேரத்தில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்னாடி சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.